பொதுவாக vinayagar chathurthi வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய சமூக வலைதளங்களில் இப்படி வணங்கணும், அப்படி வணங்கணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய சொந்த கருத்து என்னன்னாக்கா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நீங்கள் விநாயகர் வழிபட்டீங்களோ அதே போல் வழிபடுங்க. ரெண்டாவது பார்க்கும்போது, சார் எனக்கு வேலையே சரியாக அமையல, நான் இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு ரெண்டு மார்க்கில் நான் ரிவேஸ் ஆகிடுறேன், என்னை இன்டர்வியூலேருந்து ஃபெயிலியர் ஆக்கிடுறாங்கன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்போ நீங்கள் ஜோதி ரீதியாக சூரியன் கேது ரிலேட்டாக போனீங்கன்னாக்கா சூரியன் கேது எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்க அதிகமாக சிவன் வழிபாடு பண்ணுவாங்க. இதை நீங்கள் சூரியன் கேது இருக்கணும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். இந்த சிம்மத்தில் கேது இருக்கும் பொழுது அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதத்தில் நம்ம கணக்கு எடுத்தீங்கன்னாக்கா கார்த்திகை மாதத்துக்குள்ள முக்கிய தலைவர்கள், முக்கிய சொல்லுவாங்கல்ல இவர் இப்படி இருந்தா இருப்பான்னு, அந்த மாதிரி நான் பேர் சொல்ல விரும்பல. ஸோ இந்த மாதிரி தலைவர்கள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதாரண மக்கள், அடிப்படை மக்கள் கூட ரெண்டு சவரன் நகை போட்டு பொண்ணு நல்லா இருக்கிறா, மூணு குழந்தை பெற்றுப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கை போகும். ஆனால் இங்கே ஆடம்பர வாழ்க்கையை வந்து சில ஜாதகங்களுக்கு ஆடம்பர திருமணம் பண்ணக்கூடாது. சில ஜாதகம் சொல்லும் கோவிலில் தான் பண்ணணும், சில ஜாதகம் சொல்லும்.
அந்த வழிபாடு வேற எப்படி நிகழ்த்தலாம், எப்படி நடத்தலாம்? இப்போ ஏன்னா என்னோட அப்பா வந்து அந்த திதி கொடுத்துருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி உள்ளவங்க எங்கள் அப்பாவோட அப்பா கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ நான் அதை செய்யலாமா, எப்படி செய்யலாம்?
என்னுடைய ஜாதக கிளைண்ட்டுக்கு நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து அந்த இங்கிலீஷ் டேட்டை வச்சு தான் கும்பிட்றாங்க, அது ரொம்ப தப்பு.
ஜாம்பவான் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துல வந்து இணைந்திருப்பவர் பாரம்பரிய வள்ளுவ ஜோதிட நிலையத்தை சேர்ந்த Guru Rajesh அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார். முதல்ல ஜாம்பான் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். ராஜ ஜோதிட நிலையத்தின் சார்பாக vinayagar chathurthi நல்வாழ்த்துக்கள். வணக்கம் சார்.
வணக்கம். ஆவணி மாசம் அப்படின்னாலே எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது vinayagar chathurthi தான். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்ன சிறப்பு, vinayagar chathurthi அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதல்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நட்சத்திரம் வந்து மகம். அப்போ அதை ரிலேட்டாக தான் நீங்கள் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. பொதுவாக vinayagar chathurthi வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய சமூக வலைதளங்களில் இப்படி வணங்கணும், அப்படி வணங்கணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய சொந்த கருத்து என்னன்னாக்கா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நீங்கள் விநாயகர் வழிபட்டீங்களோ அதே போல் வழிபடுங்க. உதாரணத்துக்கு பார்க்கும்போது அவங்கவுங்க சுய ஜாதகத்தை எடுங்க. சனி கேது இருந்தாலோ செவ்வாய் கேது இருந்தாலோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் நஷ்டம். இப்போ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறேன், அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாக் ஆகிறது, பணம் கொடுத்த பணம் வராதது, வேலை வாய்ப்பு நல்லா படிச்சிருப்பாங்க, டிகிரி வரையும் படிச்சிருப்பாங்க, ஆனால் அதுக்கு தகுந்த சம்பளம் வந்திருக்காது. திருமண உரிய முறிவு, ஒரு தாம்பத்தியத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை இப்படின்னு நம்ம வரலாம். இப்போ பொதுவாக நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நான் சொல்கிற வழிபாடு பார்க்கும் பொழுது கடன் பிரச்சனை தான் இன்றைக்கி மூலாதார மக்களுக்கு பெரிதும் பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இது பண்ண வழிபாடு, அகத்திக்கீரை எடுத்துக்கோங்க. இந்த அகத்திக்கீரை எடுத்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நெட்டில் போட்டாலும் வந்துடும், இல்லைன்னா நூற்றி எட்டு போற்றி இருக்கும் நம்ம விநாயகருடைய பற்றி. அதை வச்சு அந்த அகத்திக்கீரையில் ஒவ்வொரு இதுவாக படித்து நூற்றி எட்டு போற்றி படித்து அந்த விநாயகரை வந்து நீங்கள் வழிபடுங்க. கடன் பிரச்சனைக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ரெண்டாவது பார்க்கும்போது, சார் எனக்கு வேலையே சரியாக அமையலை, நான் இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு ரெண்டு மார்க்கில் நான் ரிவேஸ் ஆகிடுறேன், என்னை இன்டர்வியூலேருந்து ஃபெயிலியர் ஆக்கிடுறாங்கன்னு சொல்கிறவங்களுக்குலாம் பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தடி விநாயகரோ இல்லை ஏதோ ஒரு விநாயகர் கோவில் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் போயிட்டு அந்த விநாயகரை போயிட்டு எட்டு முறை வலம் வரணும். சரிங்களா? கரெக்டாக எட்டு முறை வலம் வந்துட்டு நீங்கள் போங்க. நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள நல்ல வேலை உத்தியோகம் கண்டிப்பாக அமையும்னு இதனுடைய தாழ்மை அன்பு.
இப்போ பொதுவாகவே நீங்கள் ஜோதிட விதியில் வந்து சூரியனும் கேதுவும் இருந்தால் அவங்க விநாயகரை வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தீங்க. அப்போது இந்த முறை வந்து பல வருஷத்துக்கு அடுத்தபடியாக சூரியன் ஆட்சி வீட்டுக்கு வரும்போது அந்த வீட்டில் இந்த முறை கேது இருக்காரு அப்படிங்கும்போது இந்த விநாயகர் சதுர்த்தி என்ன சிறப்பு அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா.
இப்போ நீங்கள் ஜோதி ரீதியாக சூரியன் கேது ரிலேட்டாக போனீங்கன்னாக்கா சூரியன் கேது எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்க அதிகமாக சிவன் வழிபாடு பண்ணுவாங்க. இதை நீங்கள் சூரியன் கேது இருக்கிற நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். சூரியன் கேது இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக திருவண்ணாமலை கிரிவலம், பர்வதமலை, இந்த மாதிரி சிவன் வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க. சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கர்மா, கேது என்பது கர்மா. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் வழியில் அதிகமாக இவங்க கர்மாக்களை சேர்த்து வச்சுருப்பாங்க இந்த ஜாதகத்தில் சூரியன் கேது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சிம்மத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்காக சூரியன் இருந்தனால இன்னும் அடுத்து வரக்கூடிய நாலு மாசத்துல மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் சிறைச்சாலை போகிறது, சிறை தண்டனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். போன டைம் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணில கேது இருக்கும் பொழுது பல்கலைக்கழகம், பள்ளி மாணவர்கள், பாலியல் குற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த சிம்மத்தில் கேது இருக்கும் பொழுது அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாதத்துல நம்ம கணக்கெடுத்தீங்கன்னாக்கா கார்த்திகை மாதத்துக்குள்ள முக்கிய தலைவர்கள், முக்கிய சொல்லுவாங்கல்ல இவர் இப்படி இருந்தா இருப்பான்னு, அந்த மாதிரி நான் பேர் சொல்ல விரும்பல. ஸோ இந்த மாதிரி தலைவர்கள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இந்த அஷ்டமத்து சனியில் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் அரசியல்வாதருக்கும் இது போதாத காலம்னு கேது நான் குறிக்கிறேன்.
அப்புறம் அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த சூரியன் கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு அந்த முன்னோர்களினுடைய கர்மா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. பொதுவாகவே இப்போ எல்லாருக்குமே நான் இவ்வளோ உழைக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் என்னால் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது பரிகாரமோ அல்லது ஜோதிட ரீதியாக வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது, முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா என்ன?
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க சார். இன்றைக்கி பொதுவாக திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் கூட செலவு பண்ணுறாங்க. ரீசெண்டாக இப்போ ரிதன்யான்னு ஒரு பெண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
இது நான் உங்களை ஆங்கராக கேட்குறேன், இது உங்களுடைய கருத்தை என்னவாக இருக்கும்? முந்நூறு சவர நகை, ஒன்றில் ரெண்டு இல்லை முந்நூறு சவர நகை போட்டு ஏன் அந்த பொண்ணு முந்நூறு நாள் வாழலை?
இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணுக்கு பூர்வ புண்ணியம் இல்லை. சாதாரண மக்கள், அடிப்படை மக்கள் கூட ரெண்டு சவரன் நகை போட்டு பொண்ணு நல்லா இருக்கிறா, மூணு குழந்தை பெற்றுப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கை போகும். ஆனால் இங்கே ஆடம்பர வாழ்க்கையை வந்து சில ஜாதகங்களுக்கு ஆடம்பர திருமணம் பண்ணக்கூடாது. சில ஜாதகம் சொல்லும் கோவிலில் தான் பண்ணணும். சில ஜாதகம் சொல்லும் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஆயிரம் பேர் சேர்த்து இந்த அசைவ உணவுகள் தவிர்த்து அதெல்லாம் போட்டு ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் திருமணம் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் ராகு இருக்குது. அப்போ எனக்கு திருமணம் ஆகும் பொழுது கருமாரி அம்மன் கோவில், ஒரு அம்மன் கோவில், அந்த மாதிரி ஸ்தலத்தில் தான் நான் வந்து திருமணம் பண்ணணும். மாறா நான் போயிட்டு ஒரு மண்டபத்தில் ஒரு ஆயிரம் பேர் கூப்பிட்டு நல்லா ஒரு அசைவ விருந்து போட்டு ஒரு டிஜே வச்சு நல்லா பாட்டு கச்ச நல்லா ஆட்டம் பாட்டம்னு போட்டினாக்கா அப்போதைக்கு நல்லாயிருக்கும். அதன் பிறகு எல்லாமே மாறும். மாறும்னு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தம் அதிகமாகிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும், அதிகமாகும் கணவன் மனைவிக்குள்ள. ஒரு இந்த கண்ட்ரிஸ்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்களாக மாறி உங்களோட வாழ்க்கையை திசை திருப்பிடும். அதனால் திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எளிமையாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த சந்திரன் ராகு இருக்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி பொதுவாக வந்து நீங்கள் கேட்ட மாதிரி அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும், ஆனால் போக முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் இருபத்தோரு தலைமுறை குறிக்கும் சார். இந்த இருபத்தோரு தலைமுறையில் அதில் துர்மரணங்கள், அகால மரணங்கள் இதெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா கர்ம காரியங்கள் சரியாக பண்ணாங்களான்னு கேள்வி. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் ஒரு தம்பிக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். அப்போ அந்த தம்பிக்கு ஜாதகம் பார்க்கும்பொழுது கேது திசையில் கேது புத்தி போயிட்டுருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அவங்க பெற்றோர்கிட்ட நான் சொன்னேன். இது எப்படி நம்ம கணக்கு எடுக்கணும்னாக்கா அந்த பையனுக்கு வந்து ம மரணங்கள் வந்து நம்மளுக்கு வரும். அட்டமாதி வரும்போது நம்மளுக்கு மரணத்துக்கு நிகரான ஒரு இது வரும்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டில் வந்து ப்ராப்பராக முன்னோர்களுக்கு திதி கொடுத்துருந்தா சரிங்களா, இருபத்தோரு தலைமுறை போய் திதி கொடுத்துட்டு வர சொன்னேன். ஆனால் அவங்க போகலை. அவங்க போகிறதுனால இந்த பையனுக்கு அந்த கர்மா வேலை செய்யும் சரிங்களா. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிட்டாங்க சார். அந்த வீட்டில் நீங்கள் அப்படியே நீங்கள் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தர் சூசைட் பண்ணியிருப்பாங்க. தூக்கு போட்டு தூக்கு போட்டு இறந்தாக்கா அந்த வீட்டில் தூக்கு போட்டு தான் இறப்பாங்க. விஷம் குடிச்சு இறந்தா அதே விஷம் குடிச்சதான் இறப்பாங்க. ஆக்சிடென்ட், விபத்து, சாலை விபத்தில் இறந்து போவாங்க. அதே மரணங்கள் அந்த வீட்டில் நிகழ்ந்திருக்கும். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற காலகட்டங்கள் எல்லாமே ஜோசிக்காரங்க எல்லாம் போனீங்கன்னாக்கா என் பொண்ணுக்கு திருமணம் நடக்கலை, குழந்தை இல்லை, இதெல்லாம் எங்கேருந்து கனெக்ஷன் ஆகுங்கனாக்கா பூர்வ புண்ணியம். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லீவுக்கெல்லாம் காலாண்டு லீவு, வாராண்டு லீவுலாம் தாத்தா பாட்டிக்கிட்ட போவாங்க. நம்ம ராகு தான் தாத்தா, கேது வந்து பாட்டி. அப்போது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மக்கள் குழந்தைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் தான் வாழ்க்கை ஆயிடுச்சு. யாரும் எந்த தாத்தா பாட்டி அந்த அரவணைப்பே இல்லைங்க சார். முழுக்க முழுக்க இந்த ராகு கேது, நான் சொன்ன மாதிரி இந்த செவ்வாய் கேது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணியம் தான். சனி ராகு மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரே போக முடியாது. உங்களுக்கு எல்லாமே இருக்கும். காலையில் ஒரு ஜாதகம் பார்த்தேன் சார், நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்? சின்ன விஷயம் தான் சார். ஒரு ஜாதகத்தில் குரு நீச்சம் பெற்றாலோ குரு பலமாக இல்லையானோ அந்த ஜாதகம் சைபர் தான்.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து கர்மா பற்றி பேசுகிறாங்க. சிம்பிள் சார், ஒன்பது கிரகங்களும் இருக்குனாக்கா சூரியன் வந்து அப்பாவை குறிக்கும், சந்திரன் வந்து அம்மாவை குறிக்கும், செவ்வாய் வந்து சகோதரன். இப்போ நீங்கள் எனக்கு செவ்வாய் சகோதரன். அதே பெண்ணுக்கு வந்து கணவன் வந்து செவ்வாய் குறிக்கும், புதன் வந்து தாய் மாமாவை குறிக்கும், கேது வந்து பாட்டி நம்ம அம்மாவுடைய அம்மா, ராகு வந்து நம்ம அப்பா வழி தாத்தாவை குறிக்கும், சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சித்தப்பா. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். ஸோ சுக்கிரன் வந்து மனைவிங்க சார். சந்திரன் வந்து தாயும் குறிக்கும், பத்தாம் இடத்தை வந்து கூடிய மாமியாரை குறிக்கும் சார். அப்போது கர்மானா பெருசாலாம் எங்கேயும் வரதில்லை. நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் போயிட்டு வாழறீங்களோ அந்த கிரகங்கள் வந்து கர்மாவாக வந்து ஒர்க் ஆகும். இதெல்லாம் எப்படி சார் தவிர்க்கணும் பார்த்தீங்கன்னாக்கா, தெரிஞ்சோ தெரியாமலோ. இப்போ எங்கள் இப்போ எங்கள் தாத்தா இருக்கிறாருங்க சார். இப்போ எங்கள் தாத்தா இறந்துட்டாக்கா எங்கள் அப்பா வந்து திதி கொடுக்குறாருங்க. இப்போ எங்கள் அப்பா திதி கொடுக்கலன்னா அந்த கர்மா எல்லாமே பார்த்தீங்கன்னா பேரமொழிகள் வரும். அப்போது யார் இந்த இது பண்ணினா எங்கள் அப்பா வந்து அந்த இருபத்தோரு தலைமுறைக்கு வந்து ஒரு திலகமும் பண்ணினாக்கா அந்தோடைய அக்கௌண்ட் வந்து க்ளோஸ், அது வந்து கடன். இன்னைக்கு நிறைய கடன் வச்சுருப்பாங்க. பித்திருக்கடன் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்த கட்ட நகருக்கு போகவே முடியாது. முப்பத்தஞ்சு வயசுலையும் திருமணம் வாங்க ஜாதகமும் இருக்குது. அதே இருபத்தஞ்சு வயசுல திருமணம் பண்ணி டிவோர்ஸ் கேஸ் ஆன குடும்பமும் இருக்குது. அப்பா அம்மா இல்லை சின்ன வயசுல இறந்து போகிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணிய பந்தம் தாங்க சார். முழுக்க முழுக்க நீங்கள் முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருள் இல்லை அப்படின்னாக்கா நீங்களும் சரி நானும் சரி சைபர் தான். ஸோ அதனால் இனி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய பட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி மாதத்தில் பௌர்ணமியிலிருந்து நம்ம புரட்டாசி அமாவாசையில் இந்த இடைப்பட்ட ஃபிஃப்டீன் டேஸ் பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க. இது சத்தியம், இது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நம்ம வீட்டு வாசலில் ஒரு சேர் போட்டு வைங்க, விளக்கேற்றுங்க. காலை மாலை விளக்கேற்றுங்க. உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் தாத்தா பாட்டி இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்து கொடுங்க. சோதிப்பாங்க, முன்னோர்கள் வந்து சோதிப்பாங்க. யாரோட ரூபத்திலாவது வருவாங்க. யாராவது காசு கேட்டால் இல்லைன்னுங்க, உங்கள் கையில் வந்து பத்து இருபதாவது கையில் தயவு செய்து கொடுங்க. அது உங்களை முன்னோர்கள் கண்டிப்பாக சோதிப்பாங்க. இந்த மகாலய பட்ச விரதம் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு நாலு வருஷமாக நான் என்னுடைய மொபைல் வந்து ஸ்டேட்டஸ் போடுவேன். முதல் வருஷம் வந்து ரெண்டே பேர் தான் பார்த்தாங்க. ரெண்டாவது வருஷம் இருபது பேர். போன வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து பார்த்தாங்க, பலனடைஞ்சாங்க. இந்த வருஷமும் நான் உங்கள் ஜாம்பானுடைய நேரலையில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக எல்லாமே இந்த வருஷம் இந்த மகாலய பட்ச விரதம் இருங்க, ரொம்ப நல்லது.
இப்போ நீங்கள் இந்த மகாலயபட்ச அமா அமாவாசை அந்த இதில் வந்து இப்போ எனக்கு முன்னோர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய கடன் இருந்தது அப்படின்னா இந்த வழிபாடு செஞ்சால் அதில் ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த வழிபாடு வேற எப்படி நிகழ்த்தலாம், எப்படி நடத்தலாம்? இப்போ ஏன்னா என்னோட அப்பா வந்து அந்த திதி கொடுத்துருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி உள்ளவங்க எங்கள் அப்பாவோட அப்பா கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ நான் அதை செய்யலாமா, எப்படி செய்யலாம்?
கண்டிப்பாங்க சார், நீங்கள் நல்ல கொஸ்டின். இது நிறைய பேருக்கு தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு இறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா உதாரணத்துக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறந்துட்டான்னு வச்சுங்க. இப்போ அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திதி கொடுக்குறாங்க, சாமி கும்பிட்றாங்க. அது ஒரு பொழுதும் முன்னோர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இறந்தவங்களுக்கு திதி ரொம்ப முக்கியங்க சார். இது நிறைய பேர் தப்பாக நடக்குது. என்னுடைய ஜாதக கிளைண்ட்டுக்கு நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து அந்த இங்கிலீஷ் டேட்டை வச்சு தான் கும்பிட்றாங்க. அது ரொம்ப தப்பு. உதாரணத்துக்கு வந்து இப்போ எங்கள் தாத்தா இறந்தது துவி திதை, அவர் வளர்பிறை துவி திதியில் இறந்தாங்க மார்கழி மாதம். அப்போ அதே அடுத்த வருஷம் வரக்கூடிய துவி திதியிலே மார்கழி மாதத்தில் அந்த முன்ன பின்ன பிறண்டு வருதுன்னு சொல்லுவாங்க, தீ ஜோசிகளை கேட்டால் சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் திதியை வந்து கரெக்டாக பார்த்து கொடுக்கணும். இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் அது கிடையாது. ஸோ திதி கரெக்டாக கொடுக்கலனாக்கா நீங்கள் சைபர் தாங்க சார். இது நீங்கள் எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் இப்போ திருமணம் வந்து லேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழில் சூரியன் இருக்கும். ஸோ அங்கே உங்களுக்கு பித்திருதோஷம் அங்கே வந்துடும். லக்னத்தில் சூரியன் இருந்தாலோ ஐந்து ஒன்பது ஒன்று இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடத்துல வந்து சனி கேது ராகு இதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே போராட்டம், அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்கவுங்க சுய ஜாதகத்தை எடுங்க. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்தில் சனியோ இல்லை அஞ்சில் சனியோ கேது ராகு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பூர்வீகத்தில் நீங்கள் வாழ முடியாது. இதை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு நூறு பேர் நீங்கள் ஜாதகத்துக்கு பார்க்குறீங்க, உங்கள் ஜாதகத்தில் பாருங்கனாக்கா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பேர் ச ஜாதகத்தில் பூர்வீகத்தை விட்டு தான் வெளியில் வந்திருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கர்மா. நீங்கள் ஆயிரம் இன்றைக்கி செலவு பண்ணுறீங்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் திதி வந்து அவ்வளோ கரெக்டாக கொடுதில்ல. பங்காளிக்குள்ளே சண்டை, நான் பண்ண மாட்டேன், பெத்த புள்ள இருக்கிறான் சார், அப்பாவுக்கு இன்றைக்கி செய்ய மாட்டேன்றான், இதை என் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறான், அப்பா அவன் எப்படி அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நீ மாறி போச்சு. ஹாஸ்பிட்டல் போகிற வேகத்தை ஹாஸ்பிட்டல் போகிற வேகத்தை கோவில் கோலத்துக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் செய்ய மாட்டேன்றாங்க இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு. அது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணணும். ஒரு ஜோசிக்கிட்ட போய் நீங்கள் அப்பா உனக்கு வந்து இன்றைக்கி பித்திருதோஷம் இருக்குது உன் ஜாதகத்தில், அதனால நீ போக மாட்டேன்றேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நிறைய பேர் தெரிஞ்சு வந்தது ராமேஸ்வரம். நீங்கள் ஸ்ரீலங்காவில் வந்தாலும் சரி, ரஷ்யாவில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், நீங்கள் அண்டை நாட்டில் எங்கே இருந்தாலும் ராமேஸ்வரத்தை வந்து இன்றைக்கி நம்ம முன்னோர்கள் வந்து திதி கொடுக்குறாங்க. ஆனால் என்னுடைய ஆய்வின் படி பார்த்தீங்கன்னாக்கா அதே தமிழகத்தில் திருப்புல்லானின்னு ஒரு ஊர் இருக்குங்க சார். அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. திருப்புல்லானியில் நூற்றி எட்டு திவ்ய தேசம் இருக்குது பெருமாள் இது. அதில் நாற்பத்தி நாலாவது திவ்ய தேசம் தான் திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராமருடைய அப்பா தசரத மன்ன சக்கரவர்த்திக்கு குழந்தை பேர் கிடையாது. அப்போது அவர் வந்து இந்த இடத்துல தான் அவர் திலகோமம் பண்ணுறதா திதி கொடுத்ததா ஐதீகம் இன்றைக்கும் அந்த இடத்துல சொல்லுவாங்க. அப்போ அவர் திதி கொடுத்த பிறகு தான் ராமர் லக்ஷ்மண் எல்லாம் குழந்தையா பிறக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்க்கும்போது ராமர் வந்து இலங்கைக்கு போ போனார், சீதையை மீட்க போனார். எதில் போனார்? அந்த காலத்திலலாம் ஃப்ளைட்டும் கிடையாது, ட்ரெயின் வசதியெலாம் கிடையாது, பாலம் கட்டி போனார். இனி நீங்கள் திருப்புல்லானி போனீங்கன்னாக்கா சேதுக்கரையில் அந்த பாலம் கட்டின இதுவும் நீங்கள் பார்க்கலாம். ராமர் அவங்க அப்பாவுக்கு திதி கொடுத்த இடம் தான் அந்த சேதுக்கரை.
ஏன் இதை நான் சேதுக்கரை நான் இன்க்ளூடாக பண்ணுறேன்னா, நம்ம முன்னோர்கள் வாசம் செய்யக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு தாங்க சார். அப்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்புலத்தார் பூமின்னு ஒரு பேர் உண்டு. அப்போ நீங்கள் கொடுக்குற தானம் தர்மங்கள் எல்லாம் அவங்க நேராக வாங்கிட்டு தான் ஐதீகம். இதை தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதிரி விஷயத்தில் இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் யாரெல்லாம் கூப்பிட்டு விளக்கேற்றுறீங்களோ, நீங்கள் யாரெல்லாம் நினச்சி விளக்கேற்றி அவங்கள வணங்குறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வருவாங்க. திலகோமம் வந்து கண்டிப்பாக சார் நான் ஒரு வீடு கட்டிட்டேன் சார், அது யார் மூலியமாக இருந்ததுன்னா நம்ம முன்னோர்கள் மூலியமாக தான். இப்போ என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் வச்சுக்கிறேன், கல்யாணத்துக்கு இன்றைக்கி பாமர மக்கள் நான் சொல்கிறேன் ஏழுலேருந்து பத்து லட்சக்குள்ள நீங்கள் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கி அவங்களுக்கு வந்து தான தர்மங்கள் ஒரு திலகோமம்னு பண்ணுங்க. இருபத்தோரு தலைமுறைக்கு சார், உங்கள் அப்பாலேருந்து ஸ்டார்ட் ஆகும், தாத்தா பாட்டிலேருந்து அப்படியே பண்ணினா இருபத்தோரு தலைமுறை. அந்த இருபத்தோரு தலைமுறையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா புரிஞ்சுங்க, இயற்கை மரணங்கள் மட்டும்தான் மேலே போகும், அந்த ஆத்மா மேலே சாந்தி அடையும். ஆக்சிடென்ட்டு, தூக்கு போட்டு இறக்கிறது, மருந்து குடிச்சிறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அந்த ஆத்மா எல்லாம் இங்கே தான் இருக்கும். அப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். நம்ம மக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேய் பிசாசு வெள்ளையாக நின்றுச்சு கருப்பாக நின்றுச்சுன்றாங்க. அந்த எல்லாம் ஆத்மா தாங்க சார். அந்த ஆத்மா திருப்திப்படுத்தணுனாக்கா நல்ல தான தர்மங்கள் கொடுங்க. பசுமாடு இது பார்க்குறவங்க வந்து சார் எனக்கு திலகம் உங்கள் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்? பசுமாட்டுக்கு அமாவாசை அமாவாசைக்கு பச்சரிசி, வெல்லம், அகத்திக்கீரை இதை வந்து உங்கள் கையால் கொடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே அந்த பித்தருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். தான தர்மங்கள் அதிகமாக பண்ணுங்கள். செருப்பு தானம் பண்ணுங்கள், கொடை தானம் பண்ணுங்கள், பெட்ஷீட்டு, சாலையோரத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னோர்கள் நினச்சி ஒரு விஷயமா கொடுங்க, அவங்களுடைய ஆத்ம திருப்தி அடையும். இது பெரு பெருமளவில் இன்றைக்கி மக்களுக்கு தெரியல, திலகோமம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி இருக்கிறாங்க. திலகோமம் பண்ணினாக்கா அடுத்த நாளே நல்லது நடக்குனாக்கா அது வந்து முட்டாள்தனம். உங்களுடைய ஆத்ம திருப்தியாக எதுலையுமே நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு கொடை வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு கொடை வந்து முந்நூறுபானாக்கா ஒரு இரநூறுபாய்க்கு கூடன்னு பேரம் பேசாதீங்க. இதெல்லாமே கர்மா. ஐநூறுரூபான்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியல நம்ம பட்ஜெட் எவ்வளோன்னு தெரியுமா, அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் தப்பு பண்ணுறது ஒரு செருப்பு. இப்போ உதாரணம் என் ஃப்ரெண்டு கேட்டான், ரிலையன்ஸுக்கு போகிறாங்க, பேட்டா கடைக்கு போகிறாங்க, செருப்பு வந்து நம்ம கர்மம், அது சனியை குறிக்கும். அங்கே வந்து எல்லாம் போயிட்டு இருக்காங்க, நல்லா வளர்ந்துட்டு தானே இருக்கிறாங்க. அவன் வளர்க்குறானாக்கா ட்ரிபிள் நைன் சொல்லுவான். இவன் என்ன பண்ணுவான், காடை தேய்ச்சிட்டு வந்துடுவான். அவனுடைய வளர்ச்சி கர்மா முடிஞ்சுது. ஏன்னா செருப்பில் மட்டும் எப்பவுமே பேரம். இந்த நிகழ்ச்சி பார்க்குற எல்லாமே சொல்கிறேன், செருப்பு வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பேரம் பேசாதீங்க, அது உங்கள் கர்ம வினை. அவங்க கார்டு கேட்குறாங்க, ஜிபேல பண்ணுறாங்க, அவன் உயர்ந்த இடத்துக்கு மேலே போயிட்டே இருக்கிறாங்க. நம்மால் என்ன பண்ணாங்க, பிளாட்ஃபார்ம் போயிட்டு எவ்வளோ செருப்பு இரநூறுபா, ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு கூட, ஒரு நூறுரூபாய்க்கு கூடனா உங்கள் கர்மாவை நீ சேகரிக்கணும். அது இது இந்த நிகழ்ச்சி மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுங்க. செருப்பு மட்டும் யாருக்கிட்டும் பேரம் பேசாமல் வாங்கினா மிக மிக நல்லது, உங்கள் கர்மா குறையுதுன்னு வச்சுங்க. அதை விட்டு உங்கள் கர்மாவை நீங்கள் சேர்த்துக்காதீங்கன்னா என்னுடைய அன்பு வேண்டுகோள்.
சரி, இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, ஒரு ஜாதகத்தில் குரு வலுவா இல்லை அப்படின்னா அந்த ஜாதகக்காரர் ஜீரோ அப்படின்னு. அப்போ ஏனைய கிரகங்கள் வலுவா இருக்கு, இல்லை லக்னாதிபதி வலுவா இருக்கு அப்படின்னும் போது அவருடைய வாழ்க்கை தரம் என்னவா இருக்கும்? அல்லது இப்போ நேயர்களில் யாரோ ஒருத்தருக்கு பார்த்துக்கிட்டு இருக்க நேயர் ஒருத்தருக்கு குரு வந்து வலு கரிவா இருக்கு அப்படின்னா அவர் வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது சார், இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாமர சமூக வலைதளங்களும் சரி, பாமர ஜோசி எல்லாமே குரு பலனை வச்சு நிறைய விஷயம் சொல்லுவேன். ஒன்று என்னப்பா குரு பலன் வச்சு கல்யாணம் ஆகிடும்னு சொல்லுவாங்க, வேலை கிடைக்குது, எல்லாமே குரு தான். நான் நோ நோட் பண்ணிங்க, ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், துலா லக்னம், குரு நன்மை செய்ய மாட்டார். பார்வை மட்டும் ஓகே. இப்போ எனக்கு வந்து துலா ராசி, எனக்கு குருக்கும் கனெக்ஷன் கிடையாது. ஆனால் நான் கடக லக்னம், கடக உச்சம் மீன்ஸ் எனக்கு வந்து விருச்சிகத்தில் குரு, கடகத்தில் வந்து பார்வை பார்க்குறாரு, அதனால என் வண்டி ஓடுது. இதுதான் சூட்சமம். குரு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணனாக்கா நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சு தான். குருமார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. சித்தர் கோவிலுக்கு அதிகமாக போங்க. திருச்செந்தூர் தான் நம்ம குருஸ்தலம். அதனால் திருச்செந்தூர் போயிட்டு மஞ்சள் வஸ்திரத்தை தான தர்மங்கள் பண்ணுங்க. பாயிண்ட். அதே போல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பக்கத்தில் இருக்கிற, இப்போ என்னோடய முதல் குரு பார்த்தீங்கன்னாக்கா ராகவேந்திர சுவாமி தான். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகவேந்திர சுவாமி கோவிலுக்கு நான் அதிகமாக போவேன். அதே போல் வந்து கனகம்பட்டி ஐயா ஐயா நம்ம சத்குரு சாமி, அவரும் ஒரு மகான்கள் தான். சங்கராச்சாரியார். அதே போல் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாம்பன் சுவாமி திருவான்மியூரில் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பௌர்ணமிக்குன்னா நீங்கள் எல்லாமே நைட்டு இரவு தங்குவாங்க, நல்ல விஷயங்கள். ஸோ இது மாதிரிலாம் நீங்கள் போயிட்டு கோவில் போகிறீங்க, வணங்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு பலம் கூடும். இந்த கொண்டக்கடலை சொல்லுவாங்க, அதை நீங்கள் புதன்கிழமை நைட்டு ஊற வச்சிருங்க. நூற்றி எட்டு எண்ணிக்கை மாதிரி போடுங்க. வியாழக்கிழமைன்னு உங்கள் வீட்டிலே படத்துக்கே நீங்கள் போடுங்க. அந்த கொண்டக்கடலை எடுத்து மறுநாள் வெள்ளிக்கிழமை பசு மாட்டுக்கு வெல்லமும் எதுவும் சேர்த்து வாழைப்பழத்தை சேர்த்து நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குருவுடைய பலம் அதிகமாக இருக்கும். இப்போ மஞ்சள் ஷர்ட்டு போடலாம், மஞ்சள் ஆடையை போடலாம், இதெல்லாமே குரு பலத்துக்கு நம்ம இதுவாகும். ஸோ இந்த குரு பலனை இது பண்ணனாக்கா இந்த மாதிரி குரு ஆக்டிவேட் பண்ணுங்க. திருச்செந்தூருக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு இன்னைக்கு இப்போ பெரும்பாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் அதிகமாக தெரிகிறாங்க. ஏதோ ஒரு சித்தர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இருக்கும், அதில் போனால் நிறைய நீட்டாக போகலாம். ஸோ பக்கத்தில் இருக்கிற சித்தர் கோவிலை அதிகமாக போயிட்டு வணங்குங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை விரதம் இருங்க, மஞ்சள் ஆடி அணிங்க, லட்டு வந்து தானம் பண்ணுங்க. கம்பர்கட் அதில் ரொம்ப சூட்சமாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து இப்போ நம்ம எங்கன்னா வெளியில் போனால் புளி சோறு கட்டிட்டு போவோம். எதுக்குன்னா அது கெடாது. பூரி செஞ்சுட்டு போவோம், ஏன்னா அது கெடாது. சித்தர்கள் வந்து காட்டுக்கு போவாங்க, அப்போ அவங்க வந்து அங்கே சமைக்க முடியாது, இது பண்ண முடியாது. என்ன பண்ணால் கம்பர்கட் வெள்ளை பாகு பண்ணி அந்த கம்பர்கட்டை வந்து அவங்க போட்டுப்பாங்க. தியானத்தில் இருக்கும் பொழுது அவங்க அந்த பசி அடங்கும். அதனால தான் சூட்சமமாக கம்பர்கட்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா ஆக்டிவேட் ஆகும். இதை பார்க்குற நேரம் எல்லாமே சொல்கிறேன், நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, எங்கே வேலை பார்த்தாலும் சரி, கம்பர்கட்டு தானம் பண்ணுங்கள், அதிகமாக கொடுங்க, செல்வம் செழிக்கும். இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லிடுறேன் பிரதர். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எந்த வீட்டில் ஆண்கள் சக்கரை பொங்கல் செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் குரு பலனும் கிடைக்கும், செல்வம் சேரும். இது ஒரு சூட்சமும். ஆண்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுங்க மனைவிக்கு.